Hi friends, welcome to our channel. கழுத்தில் எவ்வளோ கருமை இருந்தாலும் சரி, டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் போக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு கழுத்தில் கருமை இருக்கும், இல்லைன்னு சொல்ல போனால் அக்குள் பகுதியில் கூட கருமையாக இருக்கும். கழுத்தில் நிறைய பேர் செயின் மாற்றி போடுவாங்க. அதாவது பித்தளை செயின் போடுறதால கூட கழுத்தில் கருமை வரும். இன்னும் நிறைய பேருக்கு தங்க செயின் போட்டிருந்தாலும் கூட கழுத்தில் கருமை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். நம்மளை பார்க்குறவங்கெல்லாம் கூட கேட்பாங்க, ஏன் உங்கள் கழுத்து இவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்னு. நமக்கு அந்த டைம்லேயே ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை நம்ம போக வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கருமையே வராமலும் நம்மளால் தடுக்க முடியும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் மூணு ஸ்பூனுக்கு தயிர் எடுத்துக்கணும். நல்ல புளிச்சு போன தயிராக எடுத்துக்கணுங்க. சப்போஸ் உங்ககிட்ட புளிச்ச தயிர் இல்லை அப்படின்னா புளிச்சு போன இட்லி மாவோ தோசை மாவோ கூட மூணு ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது சீனி தான். நம்ம டீக்கு போடக்கூடிய சர்க்கரை, அந்த சர்க்கரையில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இந்த தயிரில் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. உடனடியாக நமக்கு கரையாது, கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஆகும் இது நல்லா கரைஞ்சி வர்றதுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நல்ல பேஸ்ட் மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சமயத்தில் நமக்கு தேவைப்படுறது ஒரு உருளைக்கிழங்கு தான். ஒரு முழு உருளை உருளைக்கிழங்கும் நமக்கு தேவைப்படாத, பாதி அளவுக்கு உருளைக்கிழங்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாதி உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கீறல்கள் போட்டு விடணும். உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய விட்டமின் ஏ கருமையை போக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய ஜூஸை வெளிப்படுத்துறதுக்காக தான் நாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிங் போட்டு கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை இந்த உருளைக்கிழங்குக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. கழுத்தில் அதிகப்படியான கருமை இருந்தால் முதல்ல நம்ம பண்ணக்கூடிய ஸ்டெப்பே இதுதான். முதல்ல இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிடணும். நாம் இதில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, தயிருக்கு பதிலாக இட்லி மாவு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு. நார்மலாக புளிச்ச இட்லி மாவையே ஒரு நாள் ஃப்ரிட்ஜிலேருந்து தூக்கி வெளியே வச்சோம்னா நல்லா நொர தள்ளி பொங்கின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நொரைச்சி போன இட்லி மாவு தான் இதுக்கு நம்ம பயன்படுத்தணும். இதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வாயை சுற்றி கூட கருப்பாக இருக்குது, லிப்ஸை சுற்றி கருப்பாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி வாய் பகுதியை சுற்றி கருமையாக இருந்தால் கூட அந்த கருமையை போக்குறதுக்கு முதல்ல நம்ம பண்ணக்கூடிய இந்த ஸ்டெப்பை நம்ம பண்ணிக்கலாம். நாம் இந்த மாதிரி கழுத்தில் அப்ளை பண்ணும்போது முகம் ஃபுல்லாக கூட இந்த பேஸ்ட்டை நம்ம அப்ளை பண்ணி அந்த உருளைக்கிழங்காலேயே நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இதனால் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருமை போகும், வாயை சுற்றி கருமை இருந்தால் அது போகும். அதே மாதிரி முகத்தில் நிறைய பிளாக் ஸ்பாட்ஸ் இருந்தால் அது போகிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம கழுத்தில் அப்ளை பண்ணிவிட்டு இதே பேஸ்ட்டை நம்ம முகத்துலேயும் யூஸ் பண்ணி நல்லா மசாஜிங் பண்ணி அப்ளை பண்ணி கொடுத்தணும். உடனடியாக நாம் இதை கழுவிடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த பேஸ்ட் நாம் அப்படியே வச்சுக்கணுங்க.
இப்போ நம்ம ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது கோல்கேட்டு தான். இதில் நம்ம வேறு எந்த பேஸ்ட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. கோல்கேட் யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு சூப்பரான ரிசல்ட் நமக்கு உடனடியாக கிடைக்கும். ஒரு ஸ்பூனுக்கு கோல்கேட்டை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா எலுமிச்சப்பழம். எலுமிச்சப்பழத்தில் அதிகமான சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதனால தான் நம்ம எலுமிச்சப்பழத்தையே யூஸ் பண்ணுறோம். ஒரு கால்வாசி அளவுக்கு எலுமிச்சப்பழத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சப்பழ ஜூஸை இதில் புழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூனுக்காவது ஜூஸ் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் இது நல்லா மிக்ஸ் ஆகும். நாம் இந்த பேஸ்ட்டை இந்த ஜூஸ் கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு நொர தள்ளின மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா க்ரீமி பதத்துக்கு ஆகும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம. இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த கோல்கேட் நார்மலாக தண்ணியில் கரையிறதை விட இந்த ஜூஸில் சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக கிடச்சிருக்குது. கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா உப்பு. பவுடர் உப்பு தான் நம்ம இதில் சேர்த்துக்கணும், கல்லுப்பு சேர்த்துக்கக்கூடாது. பவுடர் உப்பில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இந்த பொருட்களையெல்லாம் சேர்க்கும் போதே அந்த கோல்கேட் நார்மலாக இருந்த கோல்கேட்டை விட நல்ல ஒரு நொர தள்ளின மாதிரியும் நல்லா பொத பொதான்னு இருக்கும். அதாவது நிறைய பபிள்ஸ் வர்ற மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தது அப்படின்னா நமக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது, நம்ம ஜூஸ் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதே மாதிரி கழுத்தில் நிறைய பேருக்கு கருமை இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நமக்கு நகைகளை மாற்றி போட்டாலும் கருமை வரலாம், அல்லது உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட நமக்கு கழுத்தில் கருமை வரலாம். முக்கியமாக நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கழுத்தில் கருமை ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கழுத்தில் கருமை இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை வச்சு போக வைக்க முடியுங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை கழுத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. முதல்ல நாம் ஒரு ஸ்டெப்பு பண்ணியிருக்கிறோம். அந்த ஸ்டெப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இந்த பேஸ்ட்டையே அப்ளை பண்ணணும். முதல்ல நாம் அந்த பேஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை அதுக்கு மேலே அப்ளை பண்ணிடலாங்க. இது நாம் கழுத்தில் அப்ளை பண்ணலாமா, இதில் வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு நினைக்கவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. நமக்கு முகத்தில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஸ்கின். அதனால் முகத்தில் நாம் இதை அப்ளை பண்ணக்கூடாதுங்க. முதல்ல நாம் ஸ்டெப் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்டெப் மட்டும்தான் நம்ம முகத்துக்கு பண்ணணும். இப்போ இந்த ரெண்டாவது பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா முகத்தில் நம்ம போடவே கூடாது, கழுத்துக்கு மட்டும்தான். முகத்தில் இருக்கக்கூடிய ஸ்கின் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆனால் கழுத்தில் இருக்கக்கூடிய தோல் ரொம்ப கடினமான தோல். அதனால் நம்ம இதை பண்ணுறதால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு வராது. இப்போ நாம் ஒரு பாதி உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தாச்சு. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது அரிசி மாவு தான். அரிசி மாவில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கணுங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பால். காய்ச்சாத பாலில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கணுங்க. ரொம்ப தண்ணி மாதிரி நம்ம வர அளவுக்கு சேர்க்கக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட பால் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். வயது வித்தியாசமே இல்லாமல் நிறைய பேருக்கு கழுத்தில் கருமை ஏற்படும். அக்குள்ள நிறைய பேருக்கு பார்க்குறதுக்கே கருமையாக இருக்கும். முடிகள் நிறைய இருந்தாலும் அந்த முடிகளை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தாலும் கூட கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி அக்குள் பகுதியில் கருமை நிறைந்திருந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே ஆகாது, நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நாம் இதுக்காக ரெண்டு ஸ்டெப்பு பண்ணியிருக்கிறோம். அந்த ரெண்டு ஸ்டெப்பு பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பு விடணும். அதை அப்படியே வச்சுட்டு மூணாவதாக நாம் இப்போ செஞ்சு எடுத்தோம் இல்லைங்களா உருட்டி, அந்த உருண்டையை இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணுங்க. கழுத்தில் எவ்வளவு கருமை இருந்தாலும் டக்குன்னு சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. நம்ம ஏற்கனவே இந்த கழுத்தில் பேஸ்ட்டு பூசி வச்சுருக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடிய இதை இந்த மாதிரி கழுத்தில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம ரெண்டாவது ஸ்டெப்பு பண்ணும்போது கழுத்தை கழுவவே கூடாது. அப்படியே கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷமாவது கேப்பு விட்டு வைக்கணும். இப்போ இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி மேலேயே அப்ளை பண்ணி விட்டாலும் சரி, அல்லது உடனடியாக அந்த பேஸ்ட் வச்சு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் மசாஜிங் பண்ணி கொடுத்தாலும் சரி, சூப்பரான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்தாச்சு. கடைசியாக நாம் இதில் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. அது என்னென்னா, இந்த மாதிரி நம்ம நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் கழுவி விடுறோம் இல்லைங்களா? நார்மல் தண்ணியில் கழுவி விட்டுட்டு நார்மலாக நம்ம உடம்புக்கு போடக்கூடிய சோப்பு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல கழுத்தில் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம அப்படியெல்லாம் விடக்கூடாது. நார்மல் தண்ணியில் கழுவின உடனேயும் நம்ம முடிச்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா சோப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்தால் தான் நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.